Welcome to Grace Home Recipes friends. எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கிராமத்து ஸ்டைலில் நெத்திலி மீன் குழம்பு எப்படி செய்கிறோன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே பாருங்கள். நான் நெத்திலி மீன் ஒரு அரை கிலோ வாங்கியிருக்கேன். அதை நல்லா மஞ்சள் போட்டு தலையும் வாலெல்லாம் எடுத்துகிட்டு அதை நல்லா க்ளீன் பண்ணியிருக்கேன். அதில் இந்த குடல், தலை, வால் எல்லாத்தையும் எடுத்தோன்னா இது குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் வந்து நெத்திலி மீன் ஃப்ரையும் பண்ணுவாங்க. இது இன்றைக்கி நான் குழம்பு செய்ய போகிறேன். இதுக்கு நான் 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 5-6 பல்லு பூண்டு உரித்து போட்டிருக்கேன். அதுக்கு தேவையான பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் இந்த நெத்திலி மீனுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் போடுறதுக்கு. கருவேப்பிலை எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் இப்போ நம்ம வதக்கி அரைச்சி ஒரு கிராமத்து வில்லேஜ் ஸ்டைலில் நம்ம இதை செய்ய போகிறோம். இந்த மீனும் இந்த மீன் குழம்பும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். வெங்காயம், தக்காளி, இது முடிஞ்சால் நீங்கள் சின்ன வெங்காயம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு சின்ன வெங்காயம் இல்லாததுனால நான் பெரிய வெங்காயத்தை இதை யூஸ் பண்ணியிருக்கேன். 2 தக்காளி, பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். இதுதான் நமக்கு இந்த மீனுக்கு தேவையான வெஜிடபிள்ஸு. இதை நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே வெங்காயம், தக்காளி, பூண்டு, மிளகாத்தூள், அது தேவையானது எல்லாமே இதுக்கு நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஒரு 2 பல்லு இஞ்சி, அப்புறமா மஞ்சள்தூள், 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகாத்தூள், இதையும் நான் இதில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெயிலே போட்டு நம்ம வதக்கும்போது குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கலரும் மாறாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது கிராமத்து முறையில் எல்லாமே அரைச்சி செய்கிறது. இப்போ நம்ம அதை மசாலா ரெடியான மசாலாவை மிக்சியில் போட்டு அடித்து அரைச்சி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ நான் மண் சட்டியில் செய்கிறேன். மண் சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு கடுகு போட்டுக்கிறேன். கூடவே வெந்தயத்தையும் நான் போட்டிருக்கேன். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் அந்த நெத்திலி மீனோட குழம்பு ரொம்ப வாசனையாக இருக்கும். கூடவே நம்ம அதோட நான் ஜீரகத்தையும் சேர்த்துருக்கேன். அதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
கூட 4 பச்சை மிளகாய் இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு இதழ் கருவேப்பிலையும் கிள்ளி சேர்த்துக்கலாம். இது நல்ல மணம் கொடுக்கும். இந்த நெத்திலி மீனுக்கு அரைச்சி வச்ச அந்த வெங்காயம் தக்காளி விழுதையும் இதோட நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், எண்ணெயில் இந்த மசாலா நல்லா சுண்ட வேகணும். மசாலாவோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் இதை நல்லா கிளறி விட்டு கிண்டி கொடுத்துக்கோங்க. கிளறி விட்டு எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நம்ம இந்த மசாலா வெந்து வரணும். அப்போ தான் இந்த நெத்திலி மீன் குழம்புக்கு இந்த மசாலாவோட பக்குவம் கரெக்டாக இருக்கும். பச்சை மிளகாய் நம்ம நெத்திலி மீனில் போடுறதுனால அந்த குழம்பு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இதை நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த குழம்பு வந்து நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். நம்ம மேலே போட்ட எண்ணெய் அப்படியே இருக்குது. இப்போ மசாலா வேகும்போது எண்ணெய் எல்லாம் அப்படியே அப்சர்வ் ஆகிடும். மசாலா நல்லா சுண்டி வரட்டும். பாருங்கள், இப்போது இதுக்கு குழம்புக்கு தேவையான தண்ணி, கூடவே இதுக்கு தேவையான புளி தண்ணியும் நான் இதுக்கு சேர்த்துக்கிறேன். அப்புறமா குழம்பு நம்ம மீனுக்கு தேவையான அளவு தண்ணி போட்டு உப்பு போட்டு குழம்பு நம்ம கொதிக்க விட போகிறோம். இது ஒன்று நான் தலையையும் சேர்த்துருக்கேன், மற்ற கொத்தமல்லி தலையும். நல்லா இந்த மசாலா எல்லாம் நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அந்த மீனை, நெத்திலி மீனை நம்ம இந்த குழம்புல போட்டுக்கலாம். இந்த ஸ்டைலில் நீங்கள் ஒரு வாட்டி குழம்பு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா மீனும் போட்டுட்டோம். இன்னும் கொஞ்சம் இருக்குது பாருங்கள். எல்லாத்தையும் குழம்புக்கு உள்ள மீன் பிடிக்கிற மாதிரி நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. இப்போது குழம்பு நம்ம கொதிக்கட்டும், நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிக்குது குழம்பு.
குழம்பு நல்லா கொதிச்சு இன்னும் கொதிக்கிறதுக்கு நம்ம இதுக்கு குழம்பு கொதிக்க ஆரம்பித்த உடனே நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். குழம்பு நல்லா மீனும் குழம்பும் நல்லா சுண்டி வெந்து வரும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. சுவையான கிராமத்து ஸ்டைலில் இந்த மீன் குழம்பு ஒரு வாட்டி நீங்களும் செஞ்சு பார்த்து உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப thanks friends. பாருங்கள், அவ்வளோ எண்ணெய் பிரித்து குழம்பு சூப்பராக வந்திருக்கு. Thanks for வாட்சிங்.